அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். பின்னா சொல்ல போகிறேன்னா, ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடம் மிகவும் முக்கியம், கருத்தில் கொள்ளுங்க. எட்டாம் இட அதிபதி தீமை செய்யும். ஆனால் அந்த அதிபதி லக்னாதிபதியோடு இருந்தால் தீமை செய்ய மாட்டார், நன்மையே செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த சூரியன் சந்திரன் இரண்டுக்கும் அஷ்டா அஷ்டமாபதி தோஷம் கிடையாது, கருத்தில் கொள்ளுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் சந்திரன் கெடுதல் செய்ய மாட்டார், கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் எட்டாவது இடத்துல வருவார், அவர் கெடுதல் செய்ய மாட்டார், கருத்தில் கொள்ளுங்க. இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இவங்கள் நல்லதே செய்வாங்க. அவங்க தசாபுத்தி அடிப்படையில் இவங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பாக்கியம் ஏற்படும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க.